தமிழ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதுக்கு நான் தமிழ் மூவி பாத்துக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்போ பார்த்து பார்த்து எனக்கு மூவியில் ஆக்ட் பண்ணிட்டு ரொம்ப ஆசை வந்துருச்சு அப்போ நான் தமிழ் கூட கத்திக்கிறோம் கத்திக்கிறேன்

இந்த படமும் சரி ஒரு நொடியும் சரி அதனால ஒரு நொடியில வந்து நீங்க பார்த்த அந்த பகுதியில மாறும் கேரக்டர் இந்த படத்துல மித்திரன் கேரக்டருக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது அதுக்கு ப்ரௌட்லி அந்த எவ்ரி ஸ்கெட்யூல் வந்து ஒரு ஒரு வாரம் கேப் ஆரம்பிக்கும் சோ அந்த என்னன்னா லைட்டா அந்த தாடி வளர்றதுக்கு மட்டும்தான் டைம் ஸோ அது வந்து என்னோட பெஸ்டா என்ன பண்ண முடியும் நடிப்பு ரீதியா ஸோ அந்த பாதிப்பு இல்லாமல் என்னால் எவ்வளோ இந்த கேரக்டருக்கு பண்ண முடியுன்றது நான் பண்ணியிருக்கேன் அதே மாதிரி எல்லாருமே வந்து மீடியா ஃபேமிலி இவ்வளோ சீக்கிரம் உங்களை மறுபடியும் நான் பார்ப்பேன்னு நான் நினைக்கல நான் வந்து அதுக்கப்புறம் உடனே நான் பார்க்குறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம் ஏன்னா நான் த்ரூ அவுட் ஆர் ட்ராவலில் இருக்கேன்னு நான் நம்பி உங்ககிட்ட சொல்லலாம் ஸோ கண்டிப்பாக எல்லாரும் படம் பார்க்கணும் அண்ட் தென் நட்ராஜ் சாருக்கு பெரிய தேங்க்ஸ் அண்ட் ராசா சாருக்கும் பெரிய தேங்க்ஸ் இந்த இடத்துல நான் ஐயப்பன் சார் தேங்க்ஸ் சொல்லணும்னு விரும்புகிறேன் ஏன்னா அவரால் தான் நான் இந்த ஃபிலிமுக்கு வந்தேன் ஐயப்பன் சார் அண்ட் அதர் கேஸ்ட் எல்லாருக்குமே பெரிய தேங்க்ஸ் நான் சொல்லணும்னு நினச்சது எல்லாமே முருகன் சார் சொல்லிட்டாரு சோ ஐ மேக் இட் ஷோர் அண்ட் தமன் தேங்க்யூ ஃபார் பீங் தேர் ஆல் டைம் ஐ ஹவ் காட் அ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லலாம் தேங்க்யூ கண்டிப்பா எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா பார்த்து எடுத்துல கண்டிப்பா கொடுப்பாரு நினைக்கிறேன் எனக்கு இது இந்த படத்துல வந்து சக ஒரு காமெடிக்கு ஸ்பேஸ் கொடுத்த என்னுடைய டைரக்டர் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி ஒரு அருமையான மனிதர் வள்ளலார் வழியில வரக்கூடிய ஒரு மனிதர் அவரு அவ்வளவு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா ஒரு இயக்குநருக்கு படம் எடுக்கிறது பெரிய விஷயம் அப்படி கிடைச்சி ரொம்ப டிரைவராக இருந்து சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் டிரைவராக இருந்து இப்போது ஒரு அசனேட்டராக மாதிரி அப்புறம் அசோசியேட்டாக மாதிரி ரம்பு போராடி அந்த பத வந்து அவரு கடச்சிருக்க அதுக்கு அப்படி ஒரு நம்பர் கேன் எடுத்தா நீங்க தயார் பான அதாவது ஈவினிங் இச்சாலடி ஈச்சாலடி ஐ லுக் so many various different parks but i don't know know about this park நீங்க போங்க நாங்க பேச மாட்டோம் நீங்க பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷ்ல கொஞ்சம் பேசணும் இந்த படம் வந்து நான் அல்டி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கல பட் எண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து என்னோடய அஸ்டாண்ட் ஆக்டர் முதல் பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் கூப்பிட்டார் சாப்பாடு கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு பிசிஆரில் ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கு வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்தார் ஸோ எல்லா பேரும் நீங்க வரீங்களா நீங்கள் வரையின்னு சொன்னீங்களாமே நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர் தலைவர் இருக்கார் அவர் நீ வரேன்னு சொன்னீங்க வரைய அப்படின்னா எல்லாரும் பேசிட்டு இருக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை வச்சுட்டு படைச்சிருக்கிறது முறையாக இருக்காது நான் வரணும் யாரா வர்றா உதயம் மரன் அவர் பேரரசனே அவர் சரி நம்மளும் போயிடுவோம் தம்மோட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேர் ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து கீஸ் பாலியா சாரோட சன்னு ஜூனியர் பாளையெல்லாம் வச்சிருந்தார் அவரே சொன்னார் ஜூனியர் பாளையானேன்னு சொன்னார் அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாளையா சாரோட இருக்குடா என்னை கூட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமிழுக்காக இந்த ஃபங்க்ஷன் வரணும்னு வச்சேன் தமிழ் யாருந்திங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸ்ல ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பையன் தம்பி அப்பே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருந்த பையன் பெரிய போஸ்ட்ல இருந்தா ஏர்லைன்ஸ்ல ஃபாரின்ல எமிரேட்ஸில் அதெல்லாம் வேணாம்ட்டு இங்க வந்து உட்காந்து பண்ணிகிட்டே இருக்கார் பண்ணிகிட்டே இருக்கார் திடீர்னு பாக்குறேன் ஒரு சீரியல்ல லீடா பண்றாரு திடீர்னு பாக்குறேன் என்ன தண்ணிங்கடா இருக்க அப்படின்னு ஒரு முடின்னு ஒரு படம் பார்க்குறது அதுக்கு அப்புறம் பார்க்கறேன் பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பா செய்யுங்கப்பா நீ கவலையப்பட நீ சினிமா நீ கே கவலையை படாதீங்க டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு நிறையா படங்கள் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல சூப்பர் ஸ்டார் ஸ்டாரானவர் இங்கே ஒரே படத்துல பராசக்தி நடிச்சு சூப்பர் ஸ்டார் அவர் சிவாஜர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் சினிமா யார் யார் கொடுக்கணும் வரீங்க மாதிரி முடி இல்லாதவங்க கொடுப்போம் நிறைய முடி வச்சு செய்யவும் முடியாதவன்கெலாம் கொடுப்போம் அப்படிங்களா அதனால நீ அழகேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் உண்டா இல்லை இது வேணாலும் இல்லை நல்ல நல்ல ஒரு ஃபிட்டு ஹீரோக்கான ஒரு ஃபிட் பிரதேசம் சொன்ன மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை ஓடிட்டேர் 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 ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் அவனை சினிமா அவங்க பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃப்ல மருத்துவ மருத்த ஒலி நெஞ்சு வலி ஷார் சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர் அந்த இவராக இருந்தேன் அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா என் ரிலேஷன் ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆண்டாட்ரு அவர் வீட்ல நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமால வேலை பார்க்கணும்னு வந்தேன் ஒரு பெரிய ஸ்டுடியோ இருந்த அந்த ஸ்டுடியோல தெரியுமா அவருக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கல்ல தயாரிசல் கேட்லாம் போட்டு கழுவி போட்டாவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சிருக்காங்கல்ல அந்த ரூம்ல நைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு இருக்கும் அந்த ரூம்ல நான் ஆறு மாசம் தங்கிடுவேன் அந்த ரூம்ல நான் ஆதரமா சந்தை எப்போ போகல உங்களுக்கு பத்து மணிக்கு சுடி அடைச்ச உடனே நான் போய் படிப்பேன் சுடி ஆரம்பிச்சுக்க வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிருவேன் உள்ள லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா பிரஸ் இருக்கா சட்டை எங்க துவச்சு போறதுக்கு எதுவுமே தெரியாது இருட்டா இருக்கும் அங்கே தை இருக்க நானே அயனத்தில் மண்டிப்பாக சுதந்திரத்துக்காக போராட சினிமாவில் சினிமா எனக்கு வேணும் இல்ல அதுக்காக நான் வந்தேன் உனக்கு புரியுது அவங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது இளமையில் வறுமை கொடிது அவ்வளோதானே ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்லை செகண்ட் ஹாஃப் ரா மட்டி இல்லை கிராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டாக்டர் முடன் உங்க காசுல ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார் நீ எங்கிட்டு சுட்டி விட்டாலும் ராச நடந்து பார் உனக்கு மட்டி அப்படின்னு ஒரு ஒரு அந்த பண்ணும் நானும் அப்படி தூங்கிட்டு இருக்கோம் இந்த ஸ்டேஷன்ல இருந்து என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாம இருப்பேன் ஃபஸ்ட்டு தூங்க ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் அந்த பொண்ணும் வரையில் படுத்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டண்ட் ஒத்து பார்த்துட்டு டேப் போகிற முன்னாடியே சார் அவர் ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டலாம் சார் குழந்தைய போட்டாங்க சரி சொல்லி வீட்டு பார்த்தேன் சார் அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் நடுவில் போடுறாங்க நடுவில் போட்டாங்க நான் ஹீரோயினை பைனாப்புல பாக்குறேன் என்னோட பேரா போட்டான் பைனாப்புல போட்டேன் அங்க விடுத்துட்டு அங்க இந்த படத்துல எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியா இருக்கட்டும் நல்ல பிளசன்ட் ஒரு ஒரு ஹாப்பியா பிளசண்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இதுக்கு சேதாக்கி அது கடவுளோட வரும் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பண்ணு உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோட அம்மா ஜெயந்தி மாதாவும் அவங்களும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே எல்லா கேரக்டர்ஸுன்னு எல்லாமே வரணும் ஒரு தமிழ் கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சிடுறாங்க இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அஸ்டன்டாக்டாக இருப்பேன் அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறார் எங்கே வந்துகிட்டு இருக்கீங்க புலி அப்படின்னாரு வந்துட்டு இருக்கீங்க என் டெஸ்ட் போர்ட்டில் வாசன் ஹவுஸ் போனோம் வாசன் ஹவுஸ் போயிட்டு வாசன் ஹவுஸ் போகிறேன்னா இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வந்த செஞ்சு சின்ன மைக்கில் போடுவாங்கன்னா மைக்கில் வந்து ஒரு பெட்டி எட்டு வந்தாங்க என்ன ஏறா ஏரா ஆகியோம்

இந்த அம்பாச்சுல காக்கா போலாம் நாய் போலாம் சிங்கியம்பி வரக்கூடாதா காக்கா போலா நாய் போலா தா இந்த கதோ தோறது வந்து இன்னைக்கு கட்டி குடிச்சிட்டாருங்க எவ்வளவு பிரியாளு கட்டி குடிச்சிட்டாரு அப்புறம் மனோவரல்ல நடிச்சா பாருங்க

நான் எல்லா பேர் காரு வந்தோன்னு ஓங்கார் நாட்ல உங்காரம் வந்துச்சு இப்போ எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதவடைப்பேன் கதவடைப்பேன் எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்கு நான் ஒரு எனக்கு ஒரு நான் தான் வேலை பார்க்கணும் நான் ரெண்டு வேலை பார்க்க மாட்டேங்குது அப்போ போய் எல்லா பேரையும் போயிட்டு வராங்க எல்லாம் ஆயிருக்கும் போகிறேன் ரொம்ப ஆக்சிடண்ட் ஆயிடுச்சு இப்போ இருக்கிற ரெண்டு ஊரடங்கு ஊடக சம்பவம் வாங்கிட்டாட்டுறாங்க அவன் போகையில் எல்லாம் பத்து ரூபா படிச்சுட்டு ஒரு சான்றின் பத்துருவா என்ன பத்துருவா சார் சரா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருக்கும் அதை காப்பி முடிச்சுட்டு மதியானம் சோறாக்கி வச்சுட்டு மூணு மூல சோறாக்கி தயிர்ச்சோ வச்சுட்டு அப்படி இப்படி எப்படி அறுபது ரூபா அறுபது ரூபாய் அது சாயங்கரம் வந்துடுவாங்க அப்புறம் எதாவது சாப்பிட வாங்கி விடுவாங்க அப்படி சொல்லுவாங்க தென்னும் வேலைக்கு போறவன்னா அறிவியல் கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு போறேன்னா அறிவேலி கிடையாது வேலையே இல்லாம வீட்டுல உட்காந்துருக்குமே எல்லாம் முட்டாளும் கிடையாது ஐரிய அதை தான் நெடிக்க சினிமா அவ்வளோ அத்தனை பேருக்குன்னு சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டாளு கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது வாய்ப்பு வர போகுது அதுக்காக நெதியாக இருக்குது நெதியாக இருக்குது நான் ஃப்ரெண்ட்ஸு கிஷுன்னு ஒரு படம் பார்க்குறேன் நேரத்தில் பார்த்துக்கேன் ஹெலவ் த ஃப்ரெண்ட்ஸு கிஷிங் ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன் அது ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குதுல்ல மண் கீழே ரேக்குற மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே அவனோட சொந்த நிலம் அவனோடய நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்க அண்ணன் மக ரஞ்சனா டாக்டர் பாலாவோட ஓம் பிரதரோட ஓம் பிரதர் பாலரஞ்சனோட அன்னை அன்னை எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் பெரிய மாமன் அவர் பாலா வகத்து எருந்து உட்கார்வா உட்கார்வா ஆனால் போங்க நான் ஏமாலிங்கிற படத்தில் வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன் சீட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக இருந்தேன் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்டம் பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பேப்பிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாக்கா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் டேரக்டர் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதுன ஒரு சூப்பராக இருக்கு சொல்லுவான் இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடேன் வேலை பார்க்க ரெடியாக இருந்தும் மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால இன்றைக்கி சொல்வேன் இந்த கதாநாயகம் இருக்கட்டும் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கிட்ட கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க எடிட்டராகட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலையை ஏற்ப நஷ்டம் டாக்டராக இருக்கட்டும் எல்லாரும் போய்கிட்டே இரு திருடாத பொய் சொல்லாத ஏமாற்றாத துரோகம் பண்ணாத உனக்கு வரும் நல்ல உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்ட தூரம் அவன் பக்கத்தில் இருக்கும் கெட்ட தூரம் அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க விச் ஒன் இஸ் பெஸ்ட் சூஸிங் வாய்ஸ் எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க கெட்டது இங்கே பக்கத்தில் இருக்கும் நல்லது தூரமாக இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கறப்பதில்லை கற்பனை சுரப்பது அதுக்கு எந்த வயசுன்னு டிஃப்ரென்ஸே கிடையாது நீங்கள் எல்லாரும் இந்த படத்தில் வேலை வார்த்தை எல்லோரும் பாட்டு ப்ரொடியூசராக இருக்கட்டும் எல்லோரும் எல்லோருமே எல்லோருமே பெரிய லெவலில் ஜெயிச்சு உங்களை ஷவர் இந்த வெளியில் வந்து டிஸ்லிங் அந்த வாட்டர் அந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது என்ஜாய் பண்ணுங்கள் ஹாப்பியாக இருங்க லஷண்டாக இருங்க நன்றியில்